அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு சொன்ன அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டனர், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் தொடர்பான பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை நிறைவு பெற்று வருகிற இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் முதல் நாளிலே அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறையானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியுள்ளது. மே மாதம் தொடக்கத்தில் வெப்பம் அதிகரிப்பின் காரணமாக கோடை விடுமுறை நீடிக்கப்படலாம் என சொல்லப்பட்டது. ஆனால் பருவமழை மாற்றம் காரணமாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதி திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதன்மை கல்வி அதிகாரியுடன் வீடியோ கால் மூலயமாக ஆலோசனை நடத்தியுள்ளனர். சில முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டனர். அதன்படி பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலே கிராமப்புறங்களில் இருந்து பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதி இருக்கிறதா என்பதை முதன்மை கல்வி அதிகாரி போக்குவரத்து அதிகாரியுடன் இணைந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தேவைப்படும் பகுதியில் பேருந்துகள் வசதிகள் ஏற்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலே மாணவர்களுக்கான இலவச நோட்டு புத்தகங்கள், புத்தக பை உள்ளிட்டவை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மாணவர்களுக்கான உபகரணங்கள் தற்போதே அதற்கு தேவைகளும் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் முதல் நாளிலே தரமான முறையில் தொடங்கப்பட வேண்டும். மதிய உணவு பின்னர் மாணவர்களுக்கு இருபது நிமிடங்கள் நாளிதழ் வசதிகளை கையில் நேரம் ஒதுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் மாணவர்களிடையே போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான கவிதைகள் போட்டி, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி மூலமாக விழிப்புணர்வு நடத்தப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று கண்டிப்பாக வரக்கூடிய ஜூன் மாதங்கள் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை அளிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.